என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா நான் தனியாக வரவில்லை. என்னோடு இன்னொருவரையும் அழைத்து வந்திருக்கிறேன். என்னவோ உன் தாயானவள் எனக்கு அத்தனை மகிழ்ச்சி. என்னவோ உன் தாயானவள் எனக்கு இன்று உன்னோடு பேசும் பொழுதே என் மெய் சிலிர்த்து போகின்றது. என் குழந்தையே, உன்னோடு இந்த பிரத்யங்கரா பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் நான் சொல்ல வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றும் பல அதிசய நிகழ்வுகள் இனி என்னவாக நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அம்மாவிற்கு தன் பிள்ளையோடு பேச வேண்டும் என்ற உடனேயே மற்ற நாட்களை விட இந்த நாளில் இத்தனை மகிழ்ச்சி வந்திருப்பதற்கு என்ன காரணம்? என் குழந்தையே, உன் முன்னால் நான் நிற்கும் பொழுது உனக்கு எப்பொழுதுமே நான் உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பேன். ஆனால் இன்று உன்னுடைய தெளிந்த மனதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்து வந்திருக்கின்றேன். என் பிள்ளையினால் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள முடியும். என் பிள்ளை நினைத்தால் எந்த ஒரு விஷயத்திலும் தான் நினைத்ததை அடைந்து விட முடியும் என்பதனையெல்லாம் உனக்கு நான் புரிய வைக்கும் நேரம். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை சரியாக நடத்தும் நேரம். இனி உனக்கென்று நான் கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன் அம்மாவினுடைய அன்பு இனி என்னவாகும் என்று நீ நினைத்த பொழுதில் இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் வந்து நின்றிருக்கிறேன் என்றால் என் அன்பு உனக்கு என்ன செய்யும் என்பதனை நான் காண்பிக்க வேண்டுமல்லவா? நீ என் மீது கொண்ட அன்பிற்கு நான் உனக்கு என்ன தரப்போகிறேன் என்பதனை உனக்கு நான் நிரூபித்து காட்ட வேண்டுமல்லவா? நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றி கொடுக்கும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எதையுமே பெரிதுபடுத்தி கொள்ளாமல், எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்கி விடாமல், நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு நின்று இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் நாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
கலங்காத நின்று தெளிந்த பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ உணரும் நேரம். இந்த வாழ்க்கை அத்தனையையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம். உன் பிரத்யங்கரா உன்னுடைய மாற்றங்களைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைகின்றேன். என் பிள்ளைக்கு மனதில் ஏற்பட்டிருக்கின்ற பல திருப்பங்களைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீ எத்தனை எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் என்னவென்று உணரத் தொடங்கி இருக்கின்றாய். எத்தனை எத்தனையோ உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் நான் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் தெளிவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் தருணத்தில் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு நிறைவாக கொடுப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நான் எவ்வளவு வேதனையில் இருக்கிறேன் தெரியுமா? நீ அத்தனை சுலபமாக என்னை நீ மாறிவிட்டேன் என்றும் என் மாற்றங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைவதாகவும் சொல்லுகின்றாய். அப்படி நான் என்ன மாறி இருக்கிறேன் என்பதனை நீ எனக்கு சொல்லிவிட முடியுமா என்று கேட்கின்ற என் பிள்ளையை, எனக்கு தெரியும். என் பிள்ளை, நீ கண் கலங்கிதான் நிற்கின்றாய். யாருக்கும் தெரியாமல் தனியாக அழத்தான் செய்கின்றாய். எந்த ஒரு விஷயங்களும் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே பாரம் இல்லாமல் இருந்தது கிடையாது. ஒன்று போனால் இன்னொன்று என்பது போலத்தான் ஏதாவது ஒரு விஷயம் உன்னுடைய மனதை போட்டு அழுத்தி கொண்டே இருக்கின்றது. ஏதாவது ஒரு கஷ்டம் மேலும் மேலும் உனக்குள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொள்ளும் இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களிலும் உனக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதையுமே என் பிள்ளை நீ சரியாக நடத்தி முடிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே என் குழந்தை நீ தெளிவாக உணர்த்திவிட வேண்டும். என்றும் என்றென்றும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களிலுமே மிகப்பெரிய மாறுதல் வந்திருக்கிறது. என்ன தெரியுமா? முன்பெல்லாம் ஒருவர் உன் மனதை காயப்படுத்தினால் கலங்குவாய், எல்லாமே முடிந்து விட்டது போல இடிந்து போவாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அப்படி அல்ல. சரி, என்னதான் நடக்கிறது நாமும் பார்த்து விடலாமே, எவ்வளவு தூரம்தான் இவர்கள் செல்வார்கள் என்று நாமும் பார்த்து விடலாமே என்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்கிறதல்லவா? நாம் அழுவதனால் எந்த நன்மையும் இங்கு நடக்கப் போவது கிடையாது. நாம் அழுது கொண்டே இருப்பதனால் இவர்கள் மாறப்போவதும் கிடையாது. ஆனாலும் என்னவோ என் பிள்ளைக்கு ஒரு கலக்கம் மட்டும் வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இன்னும் ஒரு சில நாட்களில் நிச்சயமாக மாறிவிடும். இது போன்ற மனிதர்களை மீண்டும் மீண்டும் நாம் இப்படியே பார்க்க நேரும் பொழுது நிச்சயமாக இவர்களினுடைய குணங்களை எல்லாம் நாம் கண்டு பதறக்கூடாது.
என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நினைத்து நீ வருந்தக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் பிரத்யங்கரா உன் முன்னால் நிற்கின்ற இந்த காலங்கள் அத்தனையும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தும் அல்லவா? எல்லாவற்றையும் உனக்கு சரியாக உணர்த்தி கொடுக்கும் அல்லவா? அத்தனை நிலையிலும் என் பிள்ளை கவனமாக இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை தேடி வருவது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தொடர்வது எல்லாமுமே சரியாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன் பிரத்யங்கரா நான் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ என்னவென்று கவனித்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுவிட வேண்டும். என் தங்கமே, உனக்கு மதிப்பு கிடைக்கவில்லையா? வருத்தப்படாதே. இதை எண்ணி ஒரு நாள் அவர்கள்தான் கலங்க வேண்டிய நிலை வரும். ஏனென்றால் எந்த ஒரு பிள்ளை வாழ்க்கையில் அதிகப்படியான அவமானத்தை சந்திக்கிறதோ, எந்த ஒரு பிள்ளை வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தூக்கி சுமக்கிறதோ, அந்த பிள்ளைக்குத்தான் தெய்வம் துணை நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த பிள்ளைக்கு தான் தெய்வம் உடனிருந்து காக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியானால் உன்னை மேலும் மேலும் இவர்கள் காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னோடு பழகுகிறார்கள் என்றால் உன்னை தேடி வருகின்ற தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதிர்ஷ்டம் என்பது இப்படித்தான் ஒருவருக்கு கிடைக்கும். அதிக அவமானங்களையும் அதிக தோல்விகளையும் சந்தித்தவர்கள்தான் இன்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர்களாக இருப்பார்கள். இதையெல்லாம் நீ மற்றவர்களிடம் பேசும் பொழுது தெரிந்து கொள். ஏதாவது ஒரு வெற்றியை பெற்றவரிடம் நீ நின்று கேட்டுப்பார், அவர்கள் சொல்வார்கள் தான் சந்தித்தது எவ்வளவு பெரிய சோதனை என்று, எத்தனை சோதனையை கடந்து நான் இதை பெற்றிருக்கிறேன் என்று அவர்கள் நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்துவார்கள். என் குழந்தையே, இப்படி எல்லாமும் இதையெல்லாம் தாண்டி நீ என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்கின்ற மனநிலைக்குள் வந்துவிட்ட பிறகு இனி எதையுமே எண்ணி நீ கலங்கக்கூடாது. எதையுமே எண்ணி என் பிள்ளை நீ தவிக்க கூடாது. உனக்கென்று நான் தருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலோடு வந்து சேரும். உனக்கென்று நான் கொடுக்கின்ற அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை எடுத்துச் சொல்லும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த பிரத்யங்கரா ஒன்றை உன் முன்னால் எடுத்துச் சொல்லிவிட்டேன் என்றால் அதன் பிறகு என் பிள்ளை நீ எதை நினைத்தும் கலங்கிவிடக் கூடாது. அம்மாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே நிறைவாக கிடைக்கும் தருணங்களை நீ உணர்ந்து கொண்ட காலங்கள் எல்லாமும் இனிமேல் உனக்கு கை கொடுக்க போகிறது என்பதுதான் உண்மை.
தெய்வம் இருப்பதை உணர்கின்றவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை நிறைவாக பெற்றிடுவார்கள். தான் விரும்புகின்ற விஷயங்களை நிச்சயமாக உணர்ந்திடுவார்கள். உனக்கென்று என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி அத்தனையும் உன்னை தொடரட்டும். உனக்கென்று நான் தருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பேரதிசயப்படுத்தட்டும். பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு நிலைக்கப் போகின்ற நேரம் உன்னுடைய மாற்றங்கள் என்னை மெய் சிலிர்க்கச் செய்கிறது. என் பிள்ளையே, இவர்கள் இப்படித்தான் என்று உனக்கு தெரிந்துவிட்டது. இவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள் என்பது உனக்கு புரிந்துவிட்டது. உனக்கு இந்த இடத்தில் மரியாதையும் கிடைக்கவில்லை, அன்பும் கிடைக்கவில்லை என்பது உனக்கு தெரிந்துவிட்டது. உன்னை இவர்கள் எப்பொழுதும் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை என்பதும் உனக்கு தெரிந்துவிட்டது. ஆனாலும் எதற்காகவோ நீ போராடுகிறாய், எதற்காகவோ இதை நிலைக்கச் செய்ய நீ போராடி கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் உன்னுடைய போராட்டத்திற்கும் ஒரு அளவு இருக்கிறது. எதன் மீது நாம் போராடுகிறோம், எந்த விஷயத்தை அடைய போராடுகிறோம், உண்மையில் அந்த விஷயத்தை பெறுவதற்கு தகுதி இருக்கின்றதா, அந்த விஷயம் நம்மை வந்து சேர்வதற்கு அதற்கு தகுதி இருக்கிறதா என்பதனை எல்லாம் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே தாண்டி உனக்கு என்ன நடந்தது என்றாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் நிறைவாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு என்றுமே உனக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நீ சர்வ நிச்சயமாக விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு கிடையாது. இத்தனை காலம் என் பிள்ளை நீ தவித்த தவிப்புகளுக்கு எல்லாமும் இனி உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும். பல உண்மைகளும் பல சோதனைகளும் உனக்கு நிச்சயமாக இனி எதுவும் இல்லாமல் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் வேண்டும். மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை ஏற்றுக்கொண்டாயல்லவா? யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கென அன்பு கிடைக்காத இடத்தில் ஒரு பொழுதும் நாம் நம் அன்பை பரிமாற வேண்டாம் என்பது உன்னுடைய புரிதலாக வந்துவிட்டது. அதே நேரம் எதற்காக இந்த வாழ்க்கையை இழுத்து பிடிக்க நினைத்தாயோ அதற்கே இந்த வாழ்க்கை வேண்டாம் எனும் பொழுது என் பிள்ளை நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எந்த சூழ்நிலையிலும் எதை பற்றியும் சிந்தித்து என் பிள்ளை கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு நிச்சயமாக இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கப் போகும் நேரம் இந்த வாழ்க்கை பல நன்மைகளை நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் காலம். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ முறையாக பெற வேண்டிய நேரம். எதற்கெல்லாமும் நீ வாழ்க்கையை இழந்து விட்டாய். எதற்கெல்லாமும் இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை பதறிவிட்டாய். இனி எந்த சூழ்நிலைகளும் உன்னை பதற்றமடைய செய்ய வேண்டிய அவசியமில்லை.
எந்த நிலையும் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தியது. இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல சந்தர்ப்பங்களையும் நல்ல சூழ்நிலைகளையும் நான் என்றுமே என்றென்றுமே உன் வசமாக்கி தருகின்றேன். எந்த நிலையிலும் நான் உனக்கென எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கின்றேன். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு நிலைக்கும் பொழுது எல்லாமுமாக உன்னை எப்பொழுதும் நான் சரி செய்து கொண்டே இருக்கின்றேன். இப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிரு. இப்படியே அடுத்த கட்ட நிலையை நோக்கி நீ பயணித்து கொண்டிரு. உனக்கென்று என்னவெல்லாம் நான் செய்து தர வேண்டுமோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கு செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் முழுமையாக கிடைப்பதை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். தயங்காமல் ஒரு வெற்றிக்கு நீ போராடுகிறாய் என்றால் அந்த வெற்றி உனக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட வெற்றியை தெய்வம் உனக்கு பரிசாக கொடுக்கும். மேலும் மேலும் உனக்குள் நின்று நீ விரும்பிய சந்தோஷங்களை தெய்வம் உனக்கு பரிசளிக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வார்த்தைகளுக்கும் உன்னுடைய செயல்களுக்கும் உன்னுடைய அன்பிற்கும் மரியாதை கிடைக்காத இடத்தில் ஒரு பொழுதும் என் பிள்ளை கால் வைக்க நினைக்காதே. ஒருவேளை உனக்கு அங்கு ஏதேனும் காரியமாக வேண்டி இருக்கிறது என்றால் அந்த காரியத்தை முடித்துவிட்டு கிளம்பு. இவர்களிடத்தில் எல்லாம் எதையுமே நாம் எதிர்பார்க்க முடியாது. இவர்களுக்கு நாம் எப்பொழுதுமே தவறு செய்யக்கூடாது என்று நினைக்க வேண்டாம். உன்னை பற்றி ஒரு துளியளவும் சிந்தனை இல்லாத இந்த மனிதர்கள், உன்னை பற்றிய ஒரு துளியளவும் எண்ணங்கள் இல்லாத இந்த மனிதர்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் தேவைப்படாதவர்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு நீ ஒதுங்கி நின்றால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் நடத்துவது உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். கலங்காதிரு. என்றுமே உன் பிரத்யங்கரா உன்னோடு இருப்பதை நீ சர்வ நிச்சயமாக இனி புரிந்து கொள்வாய். நீ உனக்குள் ஏற்பட்ட இந்த மாற்றங்களும் உனக்குள் தோன்றிய இந்த விஷயங்களும் என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது இனி அத்தனையையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை உனக்கானதாக நீ மாற்றிவிடத்தான் செய்வாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் வெற்றி என்ற ஒன்று உனக்கு நான் பரிசாக கொடுக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். உன் முன்னால் நின்று நான் இந்த வாழ்க்கையை உனக்கு நிம்மதியாக கொடுக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்.
எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு ஏற்பட்ட இந்த கஷ்டங்கள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கட்டும். உனக்கு ஏற்பட்ட சோதனைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகட்டும். நீ இருக்கும் வரை உனக்காக இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு எப்பொழுதும் நம்பிக்கையை கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.